ஜூன் மாதம் 12ஆம் நாள். தந்தை, மகன், தூய ஆவியின் பெயராலே ஆமேன். திருப்பாடல் 118:29. தாயும் தந்தையுமாக இருந்து எங்களை ஒவ்வொரு நாளும் ஆசீர்வதித்து எங்களை அரவணைத்து எங்களை பாதுகாக்கின்ற எங்கள் அன்பு ஆண்டவரே, உம்மை போற்றுகின்றோம், உம்மை புகழுகின்றோம், உம்மை ஆராதிக்கின்றோம், உமக்கு வணக்கம் செலுத்துகின்றோம். அன்பு தகப்பனே, நீர் எங்களிடம் ஒவ்வொரு நாளும் பேசுவதற்காக நன்றி இயேசுவே. நீர் எங்களை ஆண்டவரே உம்முடைய உயிர் மூச்சை கொடுத்து நீர் எங்களை உருவாக்கியதற்காக நன்றி செலுத்துகின்றோம் அப்பா. நீரே எங்களுக்கு எப்போதும் காவல் தூதர்களாக இருந்து எங்களை எல்லா ஆபத்து விபத்துக்களிலிருந்து பாதுகாப்பதற்காக நன்றி செலுத்துகின்றோம் அப்பா. இன்றைய நாளில் உம்மை போற்றி துதித்து மகிமைப்படுத்தி உமக்காக வாழ்வதற்காக நீர் எங்களுக்கு அழைப்பு கொடுத்ததற்காக நன்றி இயேசுவே. அன்பு ஆண்டவரே, இன்றைய நாளில் இயேசுவே பிறந்த நாளை கொண்டாடுகின்றவர்கள், திருமண நாட்களை கொண்டாடுகின்ற ஒவ்வொருவரையும் நீர் ஆசீர்வதித்து என்றும் எப்போதும் தகப்பனே உமக்கு உகந்த பிள்ளைகளாக அவர்களை மாற்றுவீராக. அன்பு ஆண்டவரே, பல நேரங்களிலே இயேசுவே நாங்கள் உம்மை விட்டு ஆண்டவர் வெகு தூரத்தில் இருக்கின்றோம். அந்த தருணத்திற்காக மனம் வருந்தி உம்மிடம் மன்னிப்பு கேட்கின்றோம் அப்பா. நீர் எங்களை மன்னித்து ஆண்டவரே உமக்கு உகந்த பிள்ளைகளாக நீர் எங்களை மாற்றி இருப்பதற்காக நன்றி இயேசுவே. அன்பு தகப்பனே, எங்களிடத்தில் ஜெபம் கேட்ட ஒவ்வொரு நோயாளிகளையும் கரத்தில் ஒப்பு கொடுக்கின்றோம். அவர்களை தொட்டு குணமாக்குவீராக. நானே குணமாக்கும் தேவன் என்று சொல்லியிருக்கிறீர் அப்பா. அப்பா, எத்தனையோ மக்கள் தகப்பனே அப்பா விசுவாசத்தோடு ஆண்டவரை வாழ்ந்து கொண்டிருக்கின்றார்கள் அப்பா. அவருடைய விசுவாசம் வீண் போகாதபடிக்கு இயேசுவே அவர்களை நீர் ஆண்டவரை எல்லா நோய்களிலும் இருந்து அவர்களை பாதுகாப்பீராக. அன்பு தகப்பனே, சிறையில் அடைக்கப்பட்டிருக்கின்ற ஒவ்வொரு மகனையும் மகளையும் தகப்பனே அப்பா நீதியோடு அவர்கள் ஆண்டவரே, உண்மையோடு அவர்கள் ஆண்டவரே நீரே அவர்களை ஆண்டவர் விடுதலை கொடுத்தருளும் தகப்பனே. அவரை பல நேரங்களிலே இயேசுவே தவறுகளை செய்யாமல் தகப்பனை தண்டனை அனுபவித்துக் கொண்டிருக்கின்ற ஒவ்வொருடைய மனப்பான்மை நீர் அறிந்திருக்கின்றீர் அப்பா. அப்பா உமக்கு தெரியும் தகப்பனே அவர்களுடைய திட்டம் என்பது. அப்பா அவர்களுக்கு நீர் வைத்திருக்கின்ற எல்லா திட்டத்தையும் ஆண்டவர் நிறைவேற்றுவீராக. அன்பு தகப்பனே, பள்ளி செல்லும் பிள்ளைகளும் கரத்தில் ஒப்பு கொடுக்கின்றோம். ஒவ்வொரு நாளும் இயேசுவே உமக்கு உகந்த பிள்ளைகளாக அவர்கள் இருந்து என்றும் கடவுளுக்கு ஆண்டவரே உண்மையான பிள்ளைகளாகவும் உம்மை போல ஞானத்திலும் ஆண்டவரே அறிவிலும் வளர்கின்ற பிள்ளைகளாக அவர்களை மாற்றும் தகப்பனே. பெற்றோருக்கும் பெரியோருக்கும் கீழ்ப்படிந்து அப்பா அவர்கள் எப்போதுமே ஆண்டவரே நல்முறையில் படிப்பதற்கு எல்லா தேவைகளையுமே கொடுப்பீராக. அன்பு தகப்பனே, வெளிநாட்டிலே சென்று வேலை செய்கின்றவர்கள், வெளிநாடு செல்வதற்காக முயற்சி செய்கின்ற ஒவ்வொருவரையும் ஆசீர்வதித்து அவர்களுடைய ஆண்டவரே வாழ்க்கை திட்டத்தை ஆண்டவரே மென்மேலும் உயர்வதற்கு நீர் உதவி செய்வீராக. அன்பு ஆண்டவரே, இன்றைய நாளில் இயேசுவே எங்களிடத்தில் ஜெபம் கேட்ட ஒவ்வொரு சகோதர சகோதரியுமே உம் பாதத்தில் சமர்ப்பிக்கின்றோம்.
எல்லா மக்களையும் தகப்பனே நீர் ஆண்டவரே கண்ணோக்கின்றீரப்பா. நாங்கள் ஆண்டவரே ஒவ்வொருவரும் ஆண்டவரே கடவுளுக்கு பிரியமான காரியங்களை செய்வதற்கு ஆண்டவரே நாங்கள் வாஞ்சியாக இருக்கும்படியாக செய்தரலாம் அப்பா. ஆண்டவரே சாத்தான் ஆண்டவரே எங்களை எப்பொழுது ஆண்டவரை விழுங்கலாம் என்று ஒவ்வொரு நாளும் காத்து கொண்டிருக்கிறார் அப்பா. சாத்தானுக்கு நாங்கள் இடம் கொடுக்காதபடிக்கு இயேசுவே உம்முடைய தூதர்களை கொண்டு எங்களை பாதுகாத்தரலும் அப்பா. உம்முடைய வேதத்தை கொண்டு ஆண்டவரே எங்களோடு பேசுவீராக. அப்பொழுது இயேசுவே நாங்கள் என்றும் எப்போதும் நிறைவோடும் ஆண்டவரே மகிழ்ச்சியோடும் வாழ்வதற்கு தேவையான எல்லா வகையான ஆண்டவரே நீரை பெற்றுக் கொடுப்பீராக. அன்பு தகப்பனே, நீர் ஒருவரே ஆண்டவரே இந்த உன்னதர், நீர் ஒருவரே மகிமைக்குரியவர், நீர் ஒருவரே போற்றுதற்குரியவர் அப்பா. அப்பா உம்மை விட்டு நாங்கள் ஒருபோதும் பிரியாத பிள்ளைகளாக நீர் எங்களை ஆண்டவரே மாற்றுவீர் என்ற நம்பிக்கையோடு இயேசுவே எங்களுடைய ஜெபங்கள் எல்லாவற்றையும் ஆண்டவரே பாதத்தில் சமர்ப்பிக்கின்றோம். எங்களையே முழுமையாக ஏற்றுக்கொள்வீர் என்ற நம்பிக்கையோடு எங்களையே முழுமையாக கரத்தில் ஒப்புக் கொடுக்கின்றோம் அப்பா. எங்களை பாதுகாத்து பராமரித்து வழி நடத்துவீர். எங்கள் ஜீவனும் ஆவியுமாய் இருக்கின்ற நல்ல கர்த்தரே, ஆமென், ஆமென், ஆமென்.